வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மலர் சந்தையில் பூக்கள் விலை சரிவு, விவசாயிகள் வேதனை. பூக்கள் சாலையில் கொட்டும் அவலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள மலர் சந்தையில் பூக்கள் விலையும் விற்பனையும் குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஓசூர் பகுதியில் சுமார் பத்து ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாமந்தி, பட்டன் ரோஸ், செண்டுமல்லி, கனகாம்பரம், சம்பங்கி உள்ளிட்ட மலர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். பண்டிகை முகூர்த்தம் இல்லாததால் வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் விலை குறைந்துள்ளது. பண்டிகை மற்றும் முகூர்த்த நாட்கள் விற்பனையை மையமாக கொண்டு மலர் சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு அறுவடை செய்யப்படும் மலர்கள் ஓசூர் மலர் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலத்திற்கு விற்பனைக்கு செல்லும். அதேபோன்று வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இதனால் ஓசூர் மலர் சந்தையில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும். தற்பொழுது பண்டிகை மற்றும் முகூர்த்த நாட்கள் இல்லாததால் பூக்களின் தேவை குறைந்துள்ளது. இதனால் வியாபாரிகள் வருகை குறைந்து மலர் சந்தையில் வழக்கமான பரபரப்பின்றி இன்று வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் பூக்கள் விற்பனையும் விலையும் குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள், வியாபாரிகள் வேதனை அடைந்துள்ளனர். சரிந்த பூக்களின் விலை ஓசூர் மலர் சந்தையில் பொங்கல் பண்டிகையின் போது ஒரு கிலோ சாமந்தி ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இன்று ரூபாய் முப்பது முதல் நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதேபோன்று மற்ற மலர்களின் விலையும் குறைந்துள்ளது. இன்றைய பூக்களின் விலை விவரம்: பட்டன் ரோஸ் இருபது ரூபாயும், சம்பங்கி இருபது ரூபாயும், செண்டு மல்லி பத்து ரூபாயும், கனகாம்பரம் இருநூறு ரூபாயும், குண்டு மல்லி அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் சிலர் கூறியதாவது: பொங்கல் பண்டிகையின் போது பூக்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் என எதிர்பார்த்தோம். ஆனால் கடந்த பொங்கலை விட குறைவான விலைக்கு விலைக்குத்தான் பூக்கள் விற்பனையானது. ஓசூர் மலர் சந்தைக்கு தினசரி திருவண்ணாமலை, மதுரை, வேலூர், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் இருந்து இருநூறு டன் வரை மலர்கள் வந்த இந்த நிலையில் தற்பொழுது மகசூல் அதிகரிப்பால் முந்நூறு டன் வரை விற்பனைக்கு வருகிறது. முகூர்த்தம் மற்றும் பண்டிகை இல்லாததால் கொள்முதல் செய்ய வியாபாரிகள் வருகை குறைந்துள்ளது. மேலும் விலையும் குறைந்துள்ளது. இதனால் வருவாய் இழப்பை சமாளிக்க கிடைத்த விலைக்கு உள்ளூர் சில்லறை வியாபாரிகளிடம் பூக்களை விற்பனை செய்து வருகிறோம். இவ்வாறு விவசாயிகள் கூறுகின்றனர். ஆனால் வியாபாரிகள் தெரிவிக்கையில், அதிக விலைக்கு விற்றபோது எங்களுக்கு அதிக கமிஷன் கொடுத்தார்களா? இல்லையே, அதே கமிஷன் தானே கொடுத்தார்கள். வியாபாரிகளாகிய எங்களிடமே வாங்குவதற்கு வெளி மாவட்ட வியாபாரிகள் இல்லை. அதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று உள்ளூர் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.